அஸ்ஸலாமு அலைக்கும் viewers, welcome to AF Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 நிமிஷத்தில் Mayonnaise எப்படி வீட்டிலேயே ரெடி பண்ணலாம், ஹோட்டல் ஸ்டைலில் Mayonnaise வீட்டிலேயே எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். இதுக்கு வந்துட்டு 4 பல் பூண்டு, ஒரு முட்டை, 10லேருந்து 15 மிளகு எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் வந்துட்டு நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு முட்டையை உடச்சி நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ இதோட நம்ம வச்சுருக்கிற 4 பல் பூண்டும் இங்கே பாருங்கள் மிளகும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து இதோட 1/2 டீஸ்பூன் சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பும் இதோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள், அரைச்சதும் இப்படி தான் இருக்கும். இப்போ இதில் மெயின் இன்க்ரீடியன்ட் இனிமேல் தான் நம்ம சேர்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், நான் வந்துட்டு ஆலிவ் ஆயில் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்துட்டு சன்ஃப்ளவர் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு ஆலிவ் ஆயில் தான் யூஸ் பண்ண போகிறேன். ஒரு கப்பு ஆலிவ் ஆயில் எடுத்திருக்கேன். அதை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம போட்டு அரைக்க போகிறோம். நம்ம மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஆட் பண்ணி அரைக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு செட்டு நான் ஆயில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இங்கே பாருங்கள், அரைச்சதும் கொஞ்சம் க்ரீமியாக இருக்குது. நல்லா நுரைச்சி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ அடுத்த செட்டு ஆயில் அதே மாதிரியே நம்ம கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஒரு கப் ஆஃப் ஆயில் 3 செட்டாக நம்ம போட்டுக்க போகிறோம். போட்டு இதே மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். இங்கே பாருங்கள், கொஞ்சம் இன்னும் கெட்டியாயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம மீதம் இருக்கிற எல்லா ஆயிலையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அரைச்சிட்டோம்னா அவ்வளோதான். இங்கே பாருங்கள், ரொம்பவே க்ரீமியான டேஸ்டியான Mayonnaise ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். ஹோட்டல் ஸ்டைலில் Mayonnaise ரெடி ஆகிடுச்சு. இனிமேல் நம்ம கடையில் போய் வாங்கணுன்ற அவசியமே இருக்காது. வீட்டிலே நம்ம 2 நிமிஷத்தில் சுலபமாக ரெடி பண்ணிடலாம். எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். எங்கள் வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thanks. Next ஒரு சூப்பரான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.